அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு நடத்தப்படும் திருவிழாக்களில் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுவது தைப்பூச திருவிழாவாகும். இந்த தைப்பூச நாளில் பக்தர்கள் விரதமிருந்தும் நேர்த்திக்கடன் செலுத்தியும் முருகப்பெருமானை வழிபட்டு வருகிறார்கள். அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் தைப்பூச திருவிழாவின் 6வது நாளான நேற்று திருக்கல்யாண வைபவம் மற்றும் தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து தைப்பூச திருவிழா அதிகாலையிலேயே சிறப்பு பூஜைகளுடன் தொடங்கியது. லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனி மலையில் குவிந்துள்ளனர். முருக பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்தும் காவடி சுமந்தும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி வருகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி தினம் என்பது சிவன், அம்பிகை, பெருமாளை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக பலரும் நினைத்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் பௌர்ணமி என்பது முருகப்பெருமானுக்குரிய நாளாகவே பார்க்கப்படுகிறது. பல விரத நாட்கள் முறையை நம்முடைய முன்னோர்கள் வகுத்துள்ளார்கள். அதை போலவே வைகாசி, தை, பங்குனி, சித்திரை, கார்த்திகை ஆகிய மாதங்களில் வரும் முருகப்பெருமானுக்குரிய வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம் உள்ளிட்ட விரதங்கள் கொண்டாடப்படுவது வழக்கமாக இருந்து வருகிறது. அப்படி தை மாதத்தில் பூச நட்சத்திரத்தில் பௌர்ணமி இணைந்து வரும் நாள் தைப்பூசமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் அவருடைய அருளை முழுமையாக பெற முடியும். தைப்பூசம் என்பது நட்சத்திரத்தின் அடிப்படையில் கொண்டாடப்படும் ஒரு விரதமாகும். அப்படி பார்க்க போனால் பூச நட்சத்திரத்தை தான் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிப்ரவரி 11ஆம் தேதியைத்தான் தைப்பூச நாளாக கொண்டாடுகிறோம். அது மட்டுமின்றி இரவு 7:51 மணிக்கு பிறகு பௌர்ணமி திதியானது துவங்குகிறது. அன்று மாலை முதலே பௌர்ணமி திதி இருப்பதாக கணக்கில் எடுத்துக்கொண்டு அதனால் பௌர்ணமி பூசம் நட்சத்திரம் இரண்டும் இருக்கும் நாளாக பிப்ரவரி 11ஆம் தேதி அன்றைய நாளில் விரதம் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி 10, 11, 12 ஆகிய 3 நாட்களிலும் எந்த நாட்களிலும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டாலும் அதற்கு மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும். அதற்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா, பிப்ரவரி 10ஆம் தேதி பிரதோஷ விரதமானது வருகிறது. பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசம், பிப்ரவரி 12ஆம் தேதி பௌர்ணமியும் வருகிறது. அதனால் இந்த 3 நாட்களிலும் சிறப்பு வாய்ந்த நாட்களாக பார்க்கப்படுகிறது. முருகனுக்கு தைப்பூச விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒரு நாள் தைப்பூச விரதம் இருப்பவர்கள் பிப்ரவரி 12ஆம் தேதி காலை துவங்கி மாலையில் விரதத்தை முடித்து கொள்ளலாம். அறுபடை வீடுகள் உள்ளிட்ட அனைத்து முருகன் கோவில்களும் தைப்பூச திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. வடலூரில் சத்திய ஞான சபையில் 7 திரைகளை விலக்கி நடைபெறும் ஜோதி தரிசனம் தொடங்கியிருக்கிறது.
அறுபடை வீடுகள் மற்றும் மலேசியா உள்ளிட்ட பல இடங்களில் தைப்பூச திருவிழாவானது கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பழனி, திருச்செந்தூர், குன்றக்குடி, vadalur போன்ற இடங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்து வருகிறார்கள். தைப்பூச திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் மாதமான தை மாதத்தில் வரும் பௌர்ணமி நாளில் கொண்டாடப்பட்டு வருகிறது என்று சொல்லலாம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமி நிலா மிகவும் பிரகாசமாக காணப்படும். அந்த நாளில் நிலவானது பூசம் அல்லது புஷ்யா என்ற நட்சத்திரத்தின் வழியாக கடந்து செல்கிறது. அதனால்தான் தை மற்றும் பூசம் ஆகிய இரண்டு சொற்களிலிருந்து தைப்பூசம் என்ற பெயர் வந்தது என்று கூறப்படுகிறது. பெரும்பாலான பண்டிகைகள் முழு நிலா, பௌர்ணமி அல்லது அமாவாசை நாட்களில் கொண்டாடப்பட்டு வருகின்றன. தைப்பூசம் ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதங்களில் வளர்பிறை நிலவுக்கு நிகராக பௌர்ணமி நாளில் கொண்டாடப்பட்டு வருகிறது. தைப்பூசத்தன்று பெரும்பாலான முருக பக்தர்கள் காவடியாட்டம் ஆடியும் காவடியை சுமந்து கொண்டும் பாத யாத்திரையாக வந்தும் முருகப்பெருமானை வழிபடுகிறார்கள். அது மட்டுமில்லாமல் காவடியாட்டம் என்பது முருகப்பெருமானுக்கு பக்தர்கள் செய்யும் பக்தி வழிபாடாக பார்க்கப்படுகிறது. காவடியாட்டம் என்பது பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு மூங்கில் கட்டைகளை இரண்டு தோள்களிலும் சுமந்து கொண்டு பாத யாத்திரையாக காவடியாட்டம் ஆடிக்கொண்டே வருவார்கள். ஒவ்வொரு ஆண்டும் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருப்பது பக்தர்களால் கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் தைப்பூசத்தன்று சூரிய உதயத்திற்கு முன்பே மலேசியாவில் கோலாலம்பூரில் இருக்கின்ற பத்துமலை குகை முருகப்பெருமானுக்கு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. காவடிகள் என்பது புதிய துணிகளால் சுத்தப்பட்டு மலர் மாலைகள் மற்றும் மயில் தோகைகளாலும் அலங்கரிக்கப்படுகின்றன. முருகப்பெருமானின் வாகனமாக மயில் பார்க்கப்படுகிறது. பக்தர்கள் முருகப்பெருமானை குறிக்க மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிற உடைகளை அணிகிறார்கள். காவடியை சுமந்து வரும் முருக பக்தர்கள் அனைவரும் தைப்பூசத்திற்கு முன்பே 48 நாட்கள் கடுமையான விரதத்தை கடைபிடித்து முருகப்பெருமானை வழிபடுகிறார்கள். 48 நாட்கள் விரதம் பிடிக்க முடியாதவர்கள் 21 நாட்கள் விரதத்தை கடுமையாக பிடிக்கிறார்கள். முருகப்பெருமானுக்கு மிக உன்னதமான விரத நாட்களில் ஒன்றாக பார்க்கப்படுவது தைப்பூசமாகும். கலியுக கடவுளாக போற்றப்படும் கந்த பெருமானின் பக்தர்கள் யார் வேண்டுமானாலும் தைப்பூச விரதத்தை கடைபிடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கவும், திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமண தடை விலகவும், ஜாதகத்தில் பிரச்சனைகள் இருப்பவர்களும், வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்கள் துன்பங்களை அனுபவித்து வருபவர்களும், நோயிலிருந்து விடுபட நினைப்பவர்களும், முயற்சியில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பவர்களும், வாழ்க்கையில் முன்னேற்றம் வேண்டும் என்பவர்களும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று பலவிதமான வேண்டுதல்களை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைப்பவர்களும் தைப்பூச நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாம். அவ்வாறு வழிபடும் போது நன்மைகள் பல நடக்கும். முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டும் மாலை அணிந்து 48 நாட்கள் தைப்பூச விரதம் இருப்பவர்கள் கார்த்திகை மாதத்தில் மாலை அணிந்து மார்கழி முழுவதும் விரதத்தை கடைபிடித்து தை மாதத்தில் முருகப்பெருமானுக்கு பாத யாத்திரையாக சென்று விரதத்தை நிறைவு செய்து கொள்வார்கள். போல சில பேர் மாலை அணியாமலும் பாத யாத்திரை செல்லாமல் வீட்டில் இருந்தபடியே 48 நாட்களும் விரதத்தை கடைபிடித்து முருகப்பெருமானை வழிபடுவார்கள். 48 நாட்கள் விரதத்தை கடைபிடிக்க முடியாதவர்கள் 21 நாட்கள், 11 நாட்கள், 6 நாட்கள், 3 நாட்கள் என தங்களின் வசதிகளுக்கு ஏற்ப முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வருவார்கள். இந்த விரதத்தை கடைபிடிக்க முடியாதவர்கள் தைப்பூசத்தில் ஒரு நாள் மட்டும் விரதத்தை கடைபிடித்து முருகப்பெருமானை வழிபடுவார்கள். தைப்பூசத்தன்று காலையில் எழுந்து குளித்து முடித்து விட்ட பிறகு முருகன் படத்திற்கு சிவப்பு நிற பூக்களை போட்டு விளக்கேற்றி வைத்து விரதத்தை துவங்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய முருகனின் விக்கிரகம் அல்லது வேல் வைத்து வழிபடுபவர்கள் அவற்றுக்கு அபிஷேகம் செய்தும் வழிபடலாம். அவ்வாறு செய்ய முடியாதவர்கள் நாள் முழுவதும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாம். விரதத்தை கடைபிடிக்கும் போது எளிமையான உணவான பால், பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று பால் வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுக்கலாம். கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டு விட்டு வந்த பிறகு வீட்டில் விரதத்தை தொடங்கலாம். முருகப்பெருமானுக்கு எளிமையான ஏதாவது ஒரு இனிப்பை செய்து நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். அது முடியாதவர்கள் ஒரு டம்ளர் பால் மட்டும் வைத்து கூட வழிபடலாம். அதுவும் செய்ய முடியாதவர்கள் முருகப்பெருமான் படத்திற்கு 2 வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு மட்டும் வைத்து கூட வழிபடலாம். முருகப்பெருமானுக்குரிய திருப்புகழ், வேல்மாறல், கந்த அலங்காரம், கந்தசஷ்டி கவசம் போன்ற பாடல்களை பாடியும் வழிபடலாம். பிப்ரவரி 10ஆம் தேதி இரவு 7:13 மணிக்கு துவங்கி பிப்ரவரி 11ஆம் தேதி இரவு 7:31 மணி வரை தைப்பூசம் இருக்கிறது. தை மாத பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாள்தான் தைப்பூசமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் பிப்ரவரி 11ஆம் தேதி நாள் முழுவதும் பூசம் நட்சத்திரம் மட்டுமே இருக்கிறது. அன்று இரவு 7:51 மணிக்கு பிறகுதான் பௌர்ணமி திதி தொடங்குகிறது. ஆனால் தைப்பூசம் என்பது பூசம் நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்ட விரதம் என்பதால் அன்றைய நாள் முழுவதும் எப்பொழுது வேண்டுமானாலும் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்து வழிபாடு செய்யலாம். பூசம் நட்சத்திரம், பௌர்ணமி திதி ஆகிய இரண்டும் இருக்கும் நேரத்தில் வழிபட வேண்டும் என்று நினைப்பவர்கள் இரவு 7:30 மணிக்கு பிறகு வழிபடலாம். முருகப்பெருமானை நினைத்து காலை முதல் தைப்பூச விரதம் இருப்பவர்கள் இந்த நேரத்தில் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். தைப்பூச நாளில் சிவாலயங்களில் வழிபாடு செய்வதால் கணவன் மனைவிக்கிடையேயான அன்பு அதிகரிக்கும், பிரியாத வரத்தை பெறலாம் என்று கூறப்படுகிறது.
தைப்பூச நாளில்தான் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் தன் தங்கையான சமயபுரத்தம்மனுக்கு சீர்வரிசையை கொடுப்பார் என்றும் கூறப்படுகிறது. இதையடுத்து சமயபுரத்தில் 10 நாட்கள் திருவிழாவாகவும் அம்மன் புறப்பாடும் சிறப்பாக நடைபெறுகின்றன. தைப்பூசத்தன்று பழனி முருகனின் அபிஷேக ஆராதனைகளை தரிசிப்பதால் நம்முடைய சகல பாவங்களும் நீங்கும் என்றும், மேலும் இந்த நாளில் சுப காரியங்கள் செய்வதால் தம்பதிகள் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. குளித்தலை கடம்பவனநாதர் ஆலயம் வடக்கு திசையை நோக்கி அமைந்திருக்கிறது. சப்த கன்னியர்களுக்கு ஒரு தைப்பூச நாளில்தான் சிவபெருமான் காட்சி அளித்ததாகவும் கூறப்படுகிறது. சனி பகவான் தொடாத ஒரே கடவுள் முருகப்பெருமான் ஆவார். சனியின் ஆதிக்க நட்சத்திரமான பூசத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த விழாவானது நடைபெறுகிறது. வேல் வகுப்பு என்ற பாடலையும் தைப்பூச நாளில் பஜனை பாடலாக வள்ளிமலையில் பக்தர்கள் பாடுவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.